Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம AK64 படத்தை பற்றி ஒரு மரணபங்கமான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ AK64 படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மந்த் எண்டில் வரும் அப்படின்னு சொல்லி இந்த நிலமையில. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா படத்தோட அப்டேட் வந்து எதுவுமே வராது இருக்குது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூவி ட்ராக்கர்ஸ் வந்து இந்த படத்துலேருந்து தாறுமாறான அப்டேட்ஸ் எல்லாம் இருக்குது இந்த மந்த் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஏகே பார்த்தீங்கன்னா என்ன பிளான் போட்டிருக்காரு அப்படின்னா, கார் ரேசிங் முடிச்சுட்டு படத்தோட ஷூட்டிங் போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருக்காரு. நவம்பரில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற தகவல் கிடச்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குட் பேட் அக்லி படத்தோட அந்த ரன்னிங் எப்படி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போய் இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் பயங்கரமான சக்கப்போடு போட்டுருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ வந்து AK64 படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டில் வரும் அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த AK64 படத்தோட டேரக்டர் யார், படத்தோட டெக்னீஷியன்ஸ் யார் அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷேர் ஆகும். இதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இந்த அப்டேட்டை வந்து எதிர்பார்த்துக்கிறோம். அந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்துக்கான அந்த ஒரு ஒர்க் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு, ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு. பட் நம்ம ஏகேக்கு மட்டும் தான் தெரியும் டேரக்டர் யார், படத்தோட ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் யார், மியூசிக் டேரக்டர் யார் எல்லாமே. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட் வந்து ஏகே வந்து பயங்கர சீக்கிரட்டாக வச்சிருக்காரு. எப்போ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுக்குறாரோ இந்த அப்டேட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அவங்க உடனே பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை ரிலீஸ் பண்ணி விட்றாங்க அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரம் இந்த அப்டேட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான அப்டேட்டை பார்த்தீங்கன்னா AK64 படத்துக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்தளவுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி இப்போ ஓரளவுக்கு கன்ஃபார்மில் இருக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா என்ன சேஞ்சஸ் ஆகுது, என்ன வந்து ஏகே பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த 6 வருஷத்துக்கான டேரக்டர்ஸை பார்த்தீங்கன்னா ஏகே சூஸ் பண்ணிட்டாரு, ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சூஸ் பண்ணிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மந்தில் நம்ம AK64 படத்தோட அப்டேட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.